அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இது AATHIK KADAVUL YouTube channel. இந்த சேனலில் பிரம்ம கமலச் செடியை பற்றிய முழு தகவல்களை உங்களுக்கு பதிவிடுவதாக சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த பிரம்ம கமலச் செடி. இந்த பிரம்ம கமலச் செடி என்பது இந்தியாவில் கேதார்நாத், பத்ரிநாத், இமயமலையின் உயர்ந்த பகுதிகளில் வளரக்கூடியது. வருடம் ஒரு முறை மட்டுமே பூக்கக்கூடியது. இந்த பிரம்ம கமலமானது எத்தகைய வாழ்வியல் மாற்றங்களை எல்லாம் தந்து நமது அத்தனை துன்பங்களையும் விலக்கி நம் வாழ்க்கையை ஒளிமிகரச் செய்கிறது என்பதை பார்ப்போம். இந்த பிரம்ம கமலம் நமது வீட்டில் இருந்தால் நமது வறுமைகள் ஒழிந்து செல்வ செழிப்பு உண்டாகும் என்பதுதான் 100% உண்மை. இந்த பிரம்ம கமலமானது எப்படி வளர்ப்பது, அதை எப்படி நாம் பலன்களை பெற்றுக்கொள்வது என்பதை பற்றிய முழுமையான ஒரு வீடியோவாக இது இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்றம் பெற்ற பிறகு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினால் போதுமானது. உண்மையில் 100% அதன் பலனை நான் பெற்றேன் என்பதால் எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. இந்த தாவரம் மிக ஒரு அற்புத சக்தியாக வாய்ந்தது. அதாவது இதன் இலையை பாதியாக வெட்டி நீங்கள் மண்ணிலே நட்டு வைத்தால் உடனே உயிர் பெற்று வளரக்கூடியது. இதன் இலைகள் ஒரு சிறு துண்டு தவறி மண்ணிலே விழுந்தால் கூட அந்த இடத்தில் இது வளரக்கூடிய தாவரம். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ சக்தி உள்ளது. இந்த தாவரத்தின் ஒவ்வொரு இலைகளிலும் உயிர் ஓட்டம் உள்ளதை நீங்கள் உணர முடியும். சரி, இதை பற்றி விரிவாக பேசணுன்னாக்கா இதனுடைய பூக்கள் பார்த்திங்கனாக்கா வருஷம் ஒரு முறை மட்டுமே பூக்கும். அதாவது இரவு நேரத்தில் மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு அற்புத பூதான் இந்த பிரம்ம கமலம். இந்த பூ பூக்குகின்ற போது நான்கு திசைகளிலும் ஒரு தெய்வீக நறுமணத்தை உணர முடியும். அதை நம்ம வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்களுக்கும் அந்த நறுமணம் சென்று சேரும். அவர்களே உங்களை என்ன உங்கள் வீட்டில் இருந்து வாசம் வருது அப்படின்னு கேட்கும் அளவிற்கு இதனுடைய நறுமணம் ஒரு தெய்வீகமாக வீசக்கூடியது. உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் உங்கள் துன்பங்களையும் போக்கக்கூடியது. நீங்கள் செய்வதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரம்ம கமலத்தை உங்கள் வீட்டில் வளர்க்கணும். இந்த பிரம்ம கமலத்திற்கு அதிக வெயிலும் இருக்கக்கூடாது, அதே அளவு வெயிலே படாத நிழலான பகுதியாகவும் இருக்கக்கூடாது. வெயிலும் நிழலும் கலந்த ஒரு மிதமான பகுதியில் மட்டுமே இது தழைத்து வளரும். ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பு நான் என்ன செஞ்சிட்டேன், வெயில் காலத்தில் இடத்த மாற்றி வைக்கலான்னு வச்சேன். உடனே இதனுடைய இலைகள் எல்லாம் பழுத்து காய்ந்து விட்டது. பிறகு மீண்டும் பழைய இடத்திலேயே வைத்து விட்டேன். இது பொதுவாக ஈசானி மூலையிலே வைத்து வளர்க்க வேண்டிய ஒரு தாவரம். நான் வெயிலிலே வைத்த பிறகு இது காய்ந்து பழுத்து காய்ந்தது. அதை கண்ட பிறகு மாற்றி வைத்து விட்டேன். பெரிதாக ஒன்றுமில்லை. சிவபெருமானின் திருத்தலத்திலே நந்தீஸ்வரரிடம் போய் நாம் காதிலே நமது கோரிக்கைகளை வைப்பது போல இந்த பிரம்ம கமலத்தை ஒரு தொட்டியிலே வைத்து கல்லில்லாமல் மணலை சலித்து, மணல் அல்ல மண், மண்ணை சலித்து நீங்கள் இதை ஊன்றி வைத்து தினந்தோறும் தண்ணீர் விட்டு வந்தாலே இது உயிர் பெற்று வளரத் தொடங்கிவிடும். இதில் அப்படி என்ன ஒரு ரகசியம் இருக்கிறது என்றால், நீங்கள் தினந்தோறும் இதற்கு தண்ணீரை விட்டுவிட்டு உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை எல்லாம் இந்த செடியிடம் நந்தி பகவானின் காதிலே நாம் கோரிக்கைகளை வைப்பது போல இந்த தாவரத்தோடு உங்கள் மனதில் உள்ள அத்தனை ஆசைகளையும், நியாயமான அத்தனை ஆசைகளையும் நீங்கள் இந்த செடியிடம் பேசிக்கொண்டு வர வேண்டும். அப்படி நீங்கள் பேசிக்கொண்டு வரும் பொழுது உங்களுடைய துன்பங்கள் படிப்படியாக நீங்கி ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாகி வருவதை உங்களால் காண முடியும். அதன் பிறகு இந்த செடி ஒரு ஆண்டுகள் கழித்து பூ பூக்க தொடங்கும் பொழுது நீங்கள் இந்த செடியை நடுவதற்கு முன்னால் எப்படி இருந்தீர்களோ அந்த நிலையை எல்லாம் தாண்டி மிக மகிழ்ச்சியாக மிக சந்தோஷமாக உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறி ஒரு நல்ல நிலையிலேயே நீங்கள் இருப்பதை காண முடியும். அசைவங்களை சாப்பிட்ட பிறகு இந்த செடியின் அருகே போக வேண்டாம். உங்கள் அன்றாட வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து கொண்டு குளித்துவிட்டு சிறிது தண்ணீரை கொண்டு இந்த செடிக்கு நீர் வார்த்துவிட்டு ஒரு 2 நிமிடங்கள் உங்கள் மனதிலே தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் இந்த செடியிடம் நீங்கள் தெரிவித்து கொண்டு வந்தீர்களானால் 100% நிச்சயமாக இந்த செடி வளர வளர உங்கள் வாழ்வும் வளரும் மலரும் என்பதுதான் உண்மை. இதை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். மாமிசம் ஏன் சாப்பிட்டுவிட்டு இந்த செடியின் அருகே செல்லக்கூடாது என்றால், இது ஒரு தெய்வீக மூலிகை. பொதுவாகவே மனிதன் சைவ பிராணிதான். இறைவன் படைப்பில் மனிதன் சைவ பிராணி. அந்த ஏன் அவன் சைவ பிராணியாக படைக்கப்பட்டான் என்பதற்குண்டான ஒரு முழுமையான வீடியோ எனது அடுத்த பதிவில் நிச்சயம் வரும். தற்போது இந்த பிரம்ம கமலத்தின் ஒரு அதிசயத்தக்க அளவிலே நம் வாழ்க்கை முறையை எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். அந்த பலனை நான் முழுமையாக 100% முழுமையாக அடைந்தேன் என்பதால் இந்த பதிவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன்.
இந்த இலையின் ஒரு சிறு பாதி அளவு இருந்தாலே போதும். நீங்கள் இந்த தொட்டியிலே வைத்து தண்ணீர் விட்டு உங்கள் கோரிக்கைகளை இவற்றோடு பேசி நிறைவேற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ள முடியும். நான் என்ன செஞ்சிட்டேனாக்கா, தொட்டியை வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி சின்னதாக வாங்கிட்டேன். இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறது வந்து இந்த வீடியோவுக்காக ஒரு தொட்டியை எடுத்து வச்சு நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ பேசிகிட்ருக்கிறேன். ஆனால் எனக்கு இன்னொரு தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில் இந்த செடியினுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்குது. அதாவது அதனுடைய வளர்ச்சிக்கும் தொட்டிக்கும் சம்பந்தமில்லாத அளவில் இருக்கிறது. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா, தொட்டி வந்து வாங்கும்போதே பெரிய சைஸ் அளவு தொட்டி ஒன்று வாங்கிக்கிங்க. என்னை போல் இந்த மாதிரி சின்னதாக வாங்கிட்டீங்கன்னாக்கா இந்த செடி பெரிதாக ஆக ஆக ஒரு பக்கம் இதனுடைய அழுத்தம் காரணமாக தொட்டி அடிக்கடி சாஞ்சி போயிடும். நான் அப்பப்போ போய் பார்த்துட்டு தண்ணியை ஊற்றிட்டு அதை எடுத்து எடுத்து நிமித்தி வச்சுட்டு தான் வருவேன். எனக்கும் பூ பூத்துச்சு, ஒரு பூ பூத்துச்சு. அந்த ஒரு பூ பூத்தவுடன் என் வாழ்க்கையில் அப்படியே மாற்றங்கள் நிகழ்ந்தது. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவை உங்களுக்கு போடுகிறேன். இந்த செடியால் நான் அடைந்த பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ போட்டுறேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த செடியை நீங்கள் நடும்போதே ஒரு பெரிய தொட்டியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் வீடியோ பேசி முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த கடைசியாக அந்த நான் வச்சுருக்கிற இன்னொரு செடி எவ்வளவு அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நாங்கள் குடியிருந்த வீட்டில் வச்சுருந்த செடி தான். ஆனால் இப்போ நாங்கள் வந்து வேறு வீட்டில் இருக்கிறோம். இருந்தாலும் தினந்தோறும் இதுக்கு வந்து நான் தண்ணீர் விட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் தொட்டி சின்னதாகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து வேறு தொட்டியில் வைக்கலான்னாக்கா முழுமையாக ஒரு செடியை எடுத்து வச்சா அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, ஒரு தயக்கம். அதனால் நான் மாற்றாமல் அப்படியே வச்சிட்ருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் விட்டுட்ருக்கேன். இப்போ அந்த வளர்ந்த பெரிய செடியையும் காட்டுறேன். 100% உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி தான், தாவரம்தான் இந்த பிரம்ம கமலம். இதை பயன்படுத்திக்கிங்க. அடுத்தடுத்து எத்தனை மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் நிகழ வேண்டுமோ அத்தனைக்கும் கடவுள் நமக்கு சில அற்புதமான வழிமுறைகளை படைத்திருக்கிறார். அவற்றை ஒவ்வொன்றாக உங்களுக்கு பதிவிட்டு வருகிறேன். தொடர்ந்து பதிவிடுவேன்.
என்னுடைய பதிவுகளில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடந்த பிறகு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினால் போதுமானது. ஏனால் உங்கள் நம்பிக்கை, இந்த வார்த்தைகளை நீங்கள் நம்பிக்கையோடு உணர்ந்து அதை செய்யும்போது அதன் பலனை அனுபவித்துவிட்டு என்னுடைய அடுத்த வீடியோக்களை நீங்கள் தேடிச் சென்று பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இது வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பதிவிடப்படவில்லை. நான் என்னுடைய வாழ்க்கையில் அடைந்த துன்பங்களை எல்லாம் விலக்கி தாண்டி ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு காரணமாக அமைந்தது இந்த பிரம்ம கமலம். அதை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. மறக்காமல் எல்லோரும் இதை பின்பற்றுங்கள். உங்கள் எண்ணங்களை தினந்தோறும் இந்த தாவரத்திடம் வெளிப்படுத்துங்கள். 100% உங்கள் வாழ்க்கையின் அத்தனை கஷ்டங்களும், உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கிறது அத்தனையும் இந்த தாவரத்திடம் பேசுங்கள். படிப்படியாக ஒவ்வொரு பிரச்சனையாக உங்களை விட்டு விலகி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆரம்பிக்க தொடங்குவதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். நீங்களே சொல்லுவீர்கள். அப்படி நடந்தால் அதை பற்றி எனக்கு தெரியப்படுத்துங்கள். வாருங்கள், மற்ற செடிகளையும் பார்த்து விடுவோம். இதுதாங்க அந்த செடி. பாருங்கள், எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு. ஆனால் தொட்டி சின்னதாக போயிடுச்சு. இதை தான் நான் சொன்னேன். இது பாருங்கள், காஞ்சி போயிருக்கும். வெயிலில் தூக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் சுத்தமான இடத்துல வைக்கலாமேன்னு கொண்டு போய் வெயிலில் வச்சுட்டேன். அந்த இடத்துல வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால பாருங்கடா காஞ்சிடுச்சு. இருந்தாலும் ஒரு துளி கீழே விட்டால் கூட அது உங்களுக்கு முளைத்து வந்துவிடும். எல்லோரும் பயன்படுத்தி இன்பமுற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.